KPTV ஃப்ரெண்ட்ஸுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் முக்கியமாக thank பண்ண போகிறது வெண்ணிற ஆடை நிர்மலா அக்காவுக்கு. வெண்ணிற ஆடை நிர்மலா அக்கா, thank you thank you thank you thank you so much. என்னடா இவ்வளோ thanks சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? விஷயம் இருக்குது. ஆக்சுவலாக நான் பாம்பேயில் இருந்தேன். நிர்மலா அக்கா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, பாப்பி பிஸியாக இருக்கீங்களா, கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணுன்னாங்க. என்னக்கா அது, உங்களுக்காக ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீ பண்ணிக்க மாட்டேனா, சொல்லுங்கக்கா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, இந்த மாதிரி ராமர் கோயிலேருந்து அயோத்தியிலேருந்து சுவாமியோடைய அக்ஷர ஃபோட்டோலாம் வந்திருக்கு. அவங்க வந்து யாராவது ஒரு 4 பேருக்கு நல்ல டிவோட்டிஸுக்கு கொடுக்கணும்னு சொல்லி விரும்புகிறாங்க. ஸோ எனக்கு உடனே உங்கள் ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அப்போ தான் நான் டிவியில் வந்து ஹோட்டல் ரூமில் இந்த அயோத்தியாவில் வந்து நடக்கக்கூடிய அந்த அலங்காரம், எப்படி அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க, அதில் எப்படி வந்து PM வரப்போகிறாங்க, யார் யார் வரப்போகிறாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி, நம்ம இங்கே உக்காந்துருக்கோம், போகலாம் போகலாம், ஒரு 3 மாதம் ஆகட்டும், கூட்டமெல்லாம் குறையட்டும், அப்புறமா போய் அந்த ராமரை மனசார பார்க்கலாம்னு நினச்சிட்டு உக்காந்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது கரெக்டாக ஃபோன் வருது பாருங்கள். ஃபோன் வந்த உடனே, சரிக்கா நான் யார் யாருக்கு கொடுக்கணும் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் பேரையும் நான் சொல்கிறேன்க்கா அப்படின்னு சொன்னேன். சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டு ஒரு நிமிஷங்க, அது வந்து ஒரே ஒரு செகண்டை வந்து என் மனசு வந்து, சே நான் இல்லாமல் போயிட்டேன், எனக்கு மட்டும் இந்த பாக்கியம் இல்லாமல் போயிடுச்சு, இல்லை சென்னையில் இருந்திருந்தால் எனக்கும் கிடச்சிருக்கும், நான் இங்கே எங்கேயோ பாம்பேயில் உட்காந்துட்ருக்கேன், சரி நம்ம கொடுப்பேன் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சேன். உடனே என்னை யாரோ மண்டையில் சுட்டி என்ன அடித்த மாதிரி ஒரு ஜர்க்கு எனக்கு. சேச்சே எனக்கு கிடைக்கலன்னா என்ன, 4 பேருக்கு நல்லவங்களுக்கு கிடைக்கணும், அதுதானே முக்கியமான விஷயம். எப்படி நான் இதை வந்து மறந்துட்டு ஒரு நிமிஷம் நான் இந்த மாதிரி சுயநலமாக யோசிச்சுட்டேன். Krishna Krishna Krishna, என்னை சாரிடா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க கொடுத்த அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் வந்து வெங்கட்ராமன் அண்ணா அப்படின்னு ஒருத்தர். அவருக்கு பண்ணி, சார் வந்து மெட்ராஸில் வந்து லக்ஷ்மிம்மா இருக்காங்க, ஜெயபாரதிக்கா இருக்காங்க, காஞ்சனாக்கா இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த டிவோட்டீஸு. சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் அவங்களுக்குன்னு வந்து ஒரு நிறைய வாழ்க்கையில் வந்து அவங்க ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க அண்டு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க. இதே மாதிரி வந்து சிறுத்தை சிவா சார் ஆக்சுவலாக பெரிய பெரிய படம்லாம் டைரக்ட் பண்ணுறாரு. சிறுத்தை சிவா அப்படிங்கிறவர் வந்து சிறுத்தைங்கிற படத்து மூலமா ஃபேமஸ் ஆனவர். ஆனால் மிகப்பெரிய ஒரு சாய்பாபா டிவோட்டி. எந்த அளவுக்கு டிவோட்டினா ஒரு நாளைக்கு 6 தடவை 7 தடவை வந்து சாய்பாபா கும்பிடக்கூடியவர். இந்த மாதிரி ஒரு நல்ல நம்ம நட்டி கேமராமேன், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு க்ளோஸானவங்க. நான் சொன்னேன், சார் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம், ஏன்னா அவங்க வந்து செலிப்ரிட்டிஸுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு இவங்களெல்லாம் நான் கேட்டுட்டு அவங்களாம் வாங்கிக்க விருப்பப்படுறாங்களான்னு கேட்டு நான் உங்ககிட்ட கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லக்ஷ்மிக்காக்கு சொன்னேன். ஐயோ எப்பேற்பட்ட பாக்கியம் பப்பி, நான் வாங்கிக்கிறேன், தேங்க்ஸ்டா கண்ணா அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் ஜெயபாரதிக்காக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, பப்பி நான் மாதம் மாதமே குருவாயூர் போகிற ஆள், ரொம்ப சந்தோஷண்டா வரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி எல்லாருமே நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் வாங்கிக்கிறேன் எல்லாருமே சொன்னாங்க. எல்லாம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் எல்லார்ட்டையும் அவர் போய் பார்த்து எல்லாரையும் கொடுத்துட்டார். திடீர்னு வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், மேடம் உங்கள் அட்ரஸ் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். என்னண்ணா என்ன விஷயம், நான் இங்கே வெளியூரில் இருக்கேன், நான் அட்ரஸ் கொடுத்தா கூட வீட்டில் வெறும் வேலைக்கார பையன் தான் இருக்கான் அப்படின்னு. இல்லை இல்லை நான் கொரியரில் அனுப்புகிறேன், மற்றவங்க எல்லாருக்கும் வந்து ராமருடைய அக்ஷதையில் இன்னும் கொஞ்சம் மற்ற அக்ஷதையை கலந்து எல்லாருக்கும் கொடுத்தோம். ஆனால் என்னமோ தெரியல, என் மனசில் நேற்று ராத்திரிலேருந்து அந்த ராமருடைய அக்ஷதை அது எதுவுமே கலக்காத அந்த அக்ஷதையை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஏதோ ஒரு குரல் வந்து எனக்கு என்னுடைய உள் மனசில் சொல்லிக்கிட்டே இருக்குது. அதனால் அதை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா நான் நிஜமாக இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது முதல்ல அவர் கொண்டு வந்து கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அடுத்த நாளே அவர் கிளம்பி அயோத்தியா போயிருப்பார் அப்படின்னு நான் நினச்சேன். ரெண்டாவது அவர் அயோத்தியாலாம் போயிட்டு வந்துட்டு அவர் இந்த மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணது வந்து எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது. சரின்னு உடனே அட்ரஸ் கொடுத்தேன். இங்கே பாருங்கள், டன்டன எனக்கு கொரியரில் வந்தது ராமருடைய அக்ஷதை, அப்புறம் அவருடைய படம், கோயிலுடைய படம் எல்லாம் வந்தது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுலேருந்து என்ன தெரியுது, அவர் பேர் வந்து வெங்கட்ராமன், ஓகேங்களா? ஆர்எஸ்எஸ்ல வெங்கட்ராமன். என்னுடைய மனசுக்கு எப்படிப்பட்டதுன்னா, ராமர் என்கிட்ட சொல்கிறாராம், அம்மா நீ வந்து அந்த கோவிந்தன், அதாவது வெங்கட்டுடைய பரம பக்த, ஓகேயா? ஸோ ராமனான நான் அந்த வெங்கட்டான Krishna மூலியமாக உனக்கு இதை கொடுத்து அனுப்புகிறேன்னு சொன்ன மாதிரி இருந்தது. செம சந்தோஷம், வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, மறுபடியும் ஒரு ஃபோன் கால். அதுக்குள்ளே நான் மெட்ராஸ் வந்துட்டேன். அவர் என்ன சொன்னார், மோடிஜி வந்து குருவாயூர் போனார் இல்லையாம்மா, அப்போது சந்தனாபிஷேகம் பண்ணார் குருவாயூருக்கு. குருவாயூரில் வந்து ஒரு எப்போவுமே ஒரு வழக்கம் இருக்குங்க. ஒரு சுவாமிக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து அந்த என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் ஆண் குழந்தை இல்லையா, அதனால் அவரை வந்து அவங்க அபிஷேகம் பண்ணும்போது ஒரு சின்னதாக ஒரு வேஷ்டி போட்டு அவருக்கு வயிற்றுக்கு கீழே ஒன்று சின்னதாக கட்டுவாங்க. அதை வந்து அந்த சின்ன பீஸை வந்து வெட்டி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசாதமாக, வரப்பிரசாதமாக எல்லோரும் வாங்கிக்குவாங்க. ஸோ இவர் என்ன சொன்னார்னா, ஃபோன் பண்ணி, அம்மா அது மோடிஜி வந்து அவங்க அங்கே சந்தனாபிஷேகம் பண்ணாங்க, அந்த சந்தனமும் அந்த துணியில் ஒரு பிட்டும் நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் அமைச்சிருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு இந்த பகவானுடைய விளையாட்டை என்ன பண்ணுறதுலே தெரியலைங்க. அதாவது சில சமயம் நம்ம மனசில் எவ்வளோ வேதனைகள் இருக்குது, எவ்வளோ துன்பங்கள் இருக்குது. சில சமயம் பார்க்குறோம், என்னடா இது, நம்ம இன்னும் உழண்டுக்கிட்டே இருக்கோமே, இன்னும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோமே, எப்படா நமக்கு ஒரு ரிலீஃப் வரும், எப்படா நம்ம வந்து உட்காந்து ஒரு ராமகிருஷ்ணன் ஒரு கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் நீ கவலைப்படாத, நீ என்ன நினைக்கிறியோ இல்லையோ நான் உன்னை நினச்சிட்டே இருக்கேன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? அதுதாங்க அவர். இங்கே எனக்கு ஒரு குட்டி கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது, உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். பல பேருக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ராவணனுக்கும் ராமருக்கும் யுத்தம் முடிஞ்சு அவர் வந்து ராமராஜ்யத்துக்கு திரும்பினதுக்கப்புறம் சீதா விட்டு பிரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு லவகுசன் பிறந்து அவங்க லவகுசா திரும்பி வந்ததுக்கப்புறம் லவகுசா கிட்ட தன்னுடைய ராஜ்யத்தை பரிபாலனத்தை அவர் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அவர் வந்து மறுபடியும் தன்னுடைய ஒரிஜினல் எங்கேருந்து வந்தாரோ, ஏன்னா அவர் வைகுண்டத்திலேருந்து வந்த மகாவிஷ்ணு தான் ராமராக அவதரித்து வரார். திரும்பி போகிறதுக்காக அவர் எல்லா விதமான அந்த ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஆஞ்சநேயர் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கார். அதை பார்த்தா சீதாவுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அவங்க வந்து ராமர்கிட்ட சொல்கிறாங்க, என்ன விஷயம் தெரியல, அவர் அழுதுகிட்டே இருக்கார், கொஞ்சம் என்னன்னு சொல்லி கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராமர் ஆஞ்சநேயர் பக்கத்தில் வந்து சொல்கிறாரு, ஆஞ்சநேயா, நீ எனக்கு பண்ண பக்திக்கும் ஒரு தொண்டுக்கும் உதவிக்கும் எனக்கு வந்து அதுக்கு வந்து ஈடு கட்டவே முடியாது. உனக்கு நான் வந்து எதுவுமே கொடுக்க முடியாது, ஏன்னா that is priceless. நீ எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்க. உன்னுடைய அன்புங்கிறது வந்து ஒரு கடலை கூட நான் அளந்துட முடியும், உன்னுடைய அன்பை என்னால் அளக்கவே முடியாது. அதனால் நான் உனக்கு ஏதாவது செய்யணும்னா உன்னை என் கூடவே கூட்டிகிட்டு போகிறதா என்னால் செய்ய முடிஞ்சுது. வா, நீ எங்களுடைய வைகுண்டத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறார். உடனே ஆஞ்சநேய சுவாமி கேட்குறாரு, அங்கே நீங்கள் வந்து இதே மாதிரி ராமராக இருப்பீங்களா, இல்லை நீங்கள் வேறு ரூபத்தில் இருப்பீங்களா? அவருக்கு தெரியாதா? இருந்தாலும் அப்படி கேட்குறாரு. ஏன்னா அப்புறமா நம்மெல்லாம் இந்த கதையை படித்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. உடனே ராமர் சொல்கிறாரு, நான் கண்டிப்பாக வந்து மகாவிஷ்ணுவாக தான் இருப்பேன். வைகுண்டத்தில் நான் மகாவிஷ்ணு, நான் தான் வந்து ரூபம் எடுத்து மச்சவதாரம், கூர்ம அவதாரம், அப்புறம் இந்த மாதிரி ஒரு Krishna ஆகவும் ராமராகவும் கபிலனாகவும் இப்படி நான் பல அவதாரங்கள் எடுத்து நான் வந்து அப்பப்போ எப்பெல்லாம் நாட்டில் வந்து பல பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்பட ரொம்பவும் வந்து ஒரு ஒரு உபத்திரம் தாங்க முடியாமல் மக்கள் வந்து தவிக்கிறாங்கன்னா அப்போ நான் கண்டிப்பாக வந்து ஒரு அவதாரம் எடுத்து வருவேன். அதுதான் கல்கி. அவர் வருவார்னு நம்ம எல்லோரும் காத்துட்ருக்கோம். நான் காத்துட்டு இல்லைப்பா, நான் அதுக்கு முன்னாடியே ஓடிடுவேன். ஸோ காத்துக்கிட்டு இருக்காங்க பல பேர், அவர் வருவார், வந்து ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லி. அப்போ உடனே ஆஞ்சநேய சுவாமி சொல்கிறாரு, இல்லை ராமா, ராமா அப்படிங்கிற அந்த உருவம் இல்லாத இடத்துல நான் இருக்கவே மாட்டேன். இங்கே பாரு, வீட்டுக்கு வீடு ராமர் இருக்கார், தெருவுக்கு தெரு ராமர் இருக்கார், எந்த பக்கம் திரும்பினாலும் ராமர் கோவில், எந்த பக்கம் திரும்பினாலும், ஏன்னா அது ராமராஜ்யம், எல்லார் வாயிலுமே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த ராம் ராமன் சொல்லக்கூடிய இடத்துல தான் நான் இருக்க ஆசைப்படுறேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி வந்து ஒரு சிரஞ்சீவி. எங்கெல்லாம் ராமர் இருக்காரோ, எங்கெல்லாம் ராம கதை நடக்குதோ, எங்கெல்லாம் ராமனை பற்றின ஒரு சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம் நடக்குதோ, அங்கே கண்டிப்பாக ஆஞ்சநேய சுவாமி பிரத்யட்சமாக இருப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நம்பிக்கையும் என்னோட நம்பிக்கை கூட. நான் எப்பவுமே உங்ககிட்ட சொல்வேன், நான் பல பேர்கிட்டருந்து பல விஷயம் கற்றுக்கிறேன்னு சொல்லி. இப்போ ஸ்ரீராமச்சந்திர பிரபுகிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, அவருடைய ஒரு நேர்மை, அவருடைய ஒரு அதாவது என்ன சொல்கிறதுனா பொறுமை. எனக்கு முந்தியெல்லாம் பொறுமையே கிடையாது, சுத்தமாக பொறுமையே கிடையாது. சின்ன விஷயத்துக்கெல்லாம் மூக்கு மேலே கோவம் வந்துடும், அவ்வளோ கோவம் வரும் எனக்கு. யாராவது தப்பு பண்ணாலும் சரி, யாராவது என்கிட்ட பொய் பேசினாலும் சரி, ஏதாவது திருடினாலும் சரி, பயங்கர கோவம் வரும். ஆனால் ராமாயணம் மறுபடியும் மறுபடியும் படித்து படித்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அந்த ஸ்ரீராமர், கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டமாக பட்டிருக்காரு. அவரை கம்பேர் பண்ணால், அவருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நம்ம கம்பேர் பண்ணால் நம்ம அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சீதாதேவி கதறின கதறலும் அவங்க வடித்த அந்த கண்ணீரும் இன்றளவும் கங்கையாக ஓடுதோன்னு கூட நிறைய கவிதையெல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஸோ the most beautiful ஸ்டோரினா ஸ்ரீராமருடைய கதை தான். அதை பேசுகிறதுக்கு இன்றைக்கி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, உங்களோட பகிர்ந்துக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிது. Thank you all, thank you so much. Love you all. See you all in another episode. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.